வணக்கம், இது Stories With Selvi, உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் ரெண்டு. வாங்க கதையை தொடருவோம்.
அத்தியாயம் பதினேழு. கொடூரத் தாண்டவம். உகந்திகா அவளின் கர்ப்பத்தை உறுதி செய்த பொழுது ஏற்கனவே அவள் மூன்று மாதங்களை கடந்து விட்டாள். அவர்கள் கண்டுபிடிப்பதற்காக காத்திருந்தது போல அவளின் கர்ப்பத்தை அறிந்த அடுத்த சில வாரங்களிலேயே அவளது வயிறு பெரிதாக வளர ஆரம்பித்து விட்டது. அது மட்டுமல்லாமல் பிரசவ காலத்தில் அவள் விரும்பி சாப்பிடும் உணவே சாம்பல்தான். நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்லும் அவளின் வயிறையும் சாம்பல் உண்ணும் ஆசையையும் கிண்டல் பண்ணுவது வியனின் புதிய பொழுதுபோக்காகவே ஆகிவிட்டது. அவளின் ஆசைக்காக தினம் தினம் வெட்டும் மரங்களின் அளவு கூடிக்கொண்டே செல்லவும் ஆரம்பித்தது. பார் பார், நீ குழந்தை பெற்று எடுக்கும் முன் இந்த காட்டில் மரமே இல்லாமல் போய்விடும் என்றான் வியன் அவளை சீண்டியபடி. நான் என்ன செய்வது, உங்கள் பிள்ளைக்கு சாம்பல் தான் வேண்டுமாம் என்பாள் அவனுக்கு நாக்கை நீட்டி அழகு காட்டியபடி. இதற்கு மேல் என்ன வேண்டும் அவளுக்கு? நகர்ந்து செல்லும் ஒவ்வொரு நாளும் எந்த குறையுமின்றி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் சென்றது. இயற்கையில் மாற்றம் என்பது மறுக்க முடியாதது. என்றுமே ஒரே நிலையில் எதுவுமே செல்வது கிடையாது. பூரணத்துவத்தை குறைகள் சமநிலைப்படுத்தும், ஆன்மீகத்தை அறியாமை சமநிலைப்படுத்தும், சந்தோஷத்தை துக்கம் சமநிலைப்படுத்தும், உறவை பிரிவு சமநிலைப்படுத்தும் என்பதுதான் நிதர்சன உண்மை. என்றைக்கும் போலத்தான் அன்றும் பொழுது புலர்ந்தது. ஆனால் அன்று ஏனோ அவளது மனம் பாரமாய் ஏதோ விபரீதம் நடக்கப் போவது போலவே அவள் மனமும் உடலும் ஒரு பதற்றத்திலேயே இருந்தது. அவள் உணர்ந்ததை வியனும் உணர்ந்தானோ அல்லது அவனுக்கும் அப்படி தோன்றியதா என்று அவளுக்கு தெரியாது. ஆனால் அடுத்தவரை கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று இருவருமே தங்கள் மனதில் தோன்றிய குழப்பத்தையும் கலவரத்தையும் அடுத்தவருக்கு காட்டாமல் எப்பொழுதும் இருப்பது போல முயன்றவரை நாளை தள்ளினார்கள். உகந்திகா கர்ப்பமாக இருப்பது தெரிந்த பின் தினமும் கவசத்தின் சக்தியை மேலும் உறுதிப்படுத்துவது வியனுக்கு வழக்கமாகிவிட்ட போதும் அன்று ஒரு மணி நேரத்திற்கு ஒருமுறை அந்த கவசத்தை அவள் அறியாத வண்ணம் அவன் உறுதிப்படுத்திக் கொண்டே இருந்தான். இருவருமே ஒருவரை விட்டு ஒருவர் தனியாக செல்லவில்லை. எப்பொழுதும் போல அன்று அவன் மரம் வெட்டவும் செல்லவில்லை. அதை அவள் ஏன் என்று கேட்கவும் இல்லை. ஏதோ ஒரு பெரிய பேராபத்து அவர்களை நோக்கி வருவது போல பதற்றத்துடனேயே அவனும் அவளும் அந்த நாள் முழுக்க கழித்தனர். ஒரு கணம் உகந்திகா அவனின் கண் பார்வையிலிருந்து காணாமல் போனால் பித்து பிடித்தவன் போல பதறி அவளை தேடி அவளை தன் கை அணைப்பிலேயே வைத்துக் கொண்டான். அவள் நலமாக இருக்கிறாள் என்று தெரிந்த பிறகுதான் அவளை விட்டு ஓரடி நகர்ந்தான் அவன். ஆனால் அந்த இருவர் எதிர்பார்த்தது போல எந்த ஒரு அசம்பாவிதமும் இன்றி என்றைக்கும் போல அந்த நாளின் இரவும் வந்து சேர்ந்தது.
நாள் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. இரவும் வந்துவிட்டதை பார்த்த பிறகுதான் உகந்திகாவிற்கு மனதில் ஒரு தைரியமும் தெம்பும் பிறந்தது. அப்பாடி, வெறும் மனப்பிரமை. இத்தனை வருடங்கள் ஓடிப்போயிற்று. உகந்திகா என்ற ஒருத்தி இருந்ததையே அனைவரும் மறந்திருப்பார்கள் என்று தனக்குத்தானே தேற்றிக்கொண்டாள். கர்ப்ப காலத்தின் சோர்வும் அன்று முழுவதும் பதற்றமும் கவலையுமாய் நாளை கழித்ததில் அவளது உடல் மேலும் சோர்வடைந்திருந்தது. அதனால் வீட்டு வேலைகளை சீக்கிரமாகவே முடித்துவிட்டு இயல்பாக தூங்க செல்லும் நேரத்திற்கு முன்பாகவே தூங்கச் சென்றாள் அவள். தூங்க செல்வதற்கு முன் கொல்லைப்புறத்தில் மரக்கட்டைகளை துண்டு துண்டாக வெட்டி கொண்டிருந்த அவளின் கணவனின் அருகில் சென்று அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவனின் அருகில் ஒரு குவியலாய் குவித்து வைத்திருந்த மரக்கட்டைகளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, இன்னமும் எவ்வளவு கட்டைகள் வெட்டுவதாய் உத்தேசம்? நீங்கள் வெட்டியதே இன்னும் ஐந்தாறு மாதத்திற்கு போதும் என்று கூறிவிட்டு வேர்வை சொட்டிய அவனது நெற்றியை தன் முந்தானையால் ஒற்றி எடுத்தாள். உகந்திகாவின் தெளிவான முகத்தை கண்ட வியனுக்கும் மனது கொஞ்சம் லேசானது. அவனின் நெற்றியை ஒற்றிக் கொண்டிருந்த கையை பிடித்தவன் அவளின் தோள்வளைவில் தன் முகத்தை புதைத்துக் கொண்டான். சில நிமிடங்கள் அப்படியே நின்றவன் தன்னை சுதாரித்துக் கொண்டு, இன்னும் கொஞ்சம் வெட்டி வைத்து விடுகிறேன். ஒருவேளை நாளைக்கு உனக்கு பற்றாமல் போய்விட்டால் என்ன செய்வது? நீ போய் தூங்கு, நான் வேலையை முடித்துவிட்டு வருகிறேன் என்று வாஞ்சையுடன் அவளின் முகத்தை தடவி அவளை தூங்க அனுப்பி வைத்தான். கணவனை மீண்டும் ஒருமுறை பார்த்துவிட்டு தூங்கச் சென்றாள் உகந்திகா. உகந்திகா தூங்கச் சென்று சில மணி நேரம்தான் இருக்கும். திடீரென்று இதயத்தை யாரோ ஈட்டியால் குத்துவது போன்று தாங்க முடியாத ஒரு வலியுடன் நெஞ்சை பிடித்து கொண்டு படுக்கையிலிருந்து பதைபதைப்புடன் எழுந்தாள். எழுந்த மறுவினாடி அவளது கண்கள் அவளது கணவனை அருகில் தேட அங்கு அவன் காணாமல் போக ஒரு கணம் அவள் இதயம் நின்று துடித்தது. கலையாத போர்வை அவன் தூங்கவே வரவில்லை என்பதை அவளுக்கு உணர்த்த அவசர அவசரமாக எழுந்து தன் கணவனை தேடி கொல்லைப்புறத்திற்குச் சென்றாள். அங்கு அவள் கண்ட காட்சி அவளின் இரத்தத்தை உறைய வைத்தது. காண்பது மெய்யா பொய்யா என்று தெரியாமல் நின்ற இடத்திலேயே அவளது கால்கள் வேரூன்றி விட்டன. ஆயிரம் ஆயிரம் படைவீரர்கள் அவர்களின் அந்த சின்ன குடிசையை சுற்றியிருந்தனர். அந்த படைக்கு தலைமை வகித்து நின்றது வேறு யாருமில்லை, அவளுடைய தந்தை சுக்கிரன் தான். அவர்களின் குடிசையை சுற்றி பல வீரர்களின் இறந்த உடல்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. அங்கிருந்த இறந்தவர்களின் உடல்களை சேர்த்தால் அதுவே ஒரு படைக்கு சமமாகும். தொண்டை வரல அவளின் கண்கள் அவளின் கணவனை தேடி அலைந்தன. மனம் பதற முண்டியெடுத்து ஓடிய அவளது கண்கள் அங்கிருந்த ஒரு உருவத்தின் மேல் வந்து நின்றது. இல்லை, இருக்க முடியாது. அவள் பார்த்த காட்சியில் அவளின் உயிர் ஒரு கணம் அவளின் உடலை விட்டு வெளியேறி மீண்டும் அவளின் உடலுடன் இணைந்தது. உடல் முழுவதும் இரத்த வெள்ளம் பெருகி ஓட உடலில் கிழியாத பாகம் என்று எதுவுமே இல்லாமல் மந்திர கயிறுகளால் கட்டப்பட்டு அவள் தந்தையின் முன் மண்டியிட்டிருந்தவன் அவளின் கணவன் வியன். ஒவ்வொரு சாட்டை அடிக்கும் அவனை கட்டி வைத்திருந்த மந்திர கயிறு அவனை மேலும் இறுக்கி கந்தர்கோலமான அவனது உடலை மேலும் கசக்க அந்த சாட்டையில் இருந்த விஷக்கூம்புகள் அவன் மேல் நெருப்பையும் அக்னி திராவகத்தையும் வாரி இறைத்து அவனின் உடல் முழுவதையும் பதம் பார்த்தது.
வியனின் நிலையை கண்ட உகந்திகாவிற்கு நெஞ்சு வெடித்துவிடும் போல இருந்தது. தான் இருந்த நிலையையும் மறந்து, அவரை விட்டுவிடுங்கள், உங்களுக்கு நான் தானே வேண்டும், என்னை என்ன வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், அவரை விட்டுவிடுங்கள் என்று கத்திக்கொண்டே அவனை நோக்கி ஓடினாள். ஓடியவளால் அவளின் கணவனின் அருகே கூட செல்ல முடியவில்லை. ஆமாம், அவளால் அவர்களின் அந்த குடிசையை விட்டு ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. அவள் கதறிய அந்த காட்டுக்கத்தலும் யார் காதிலும் விழவில்லை போலும். ஒருவர் கூட அவளின் குரல் கேட்டு அவள் பக்கம் திரும்பவில்லை. நொடியில் என்ன நடக்கிறது என்று தெள்ளத் தெளிவாய் விளங்கியது உகந்திகாவிற்கு. அவளை காப்பாற்றும் பொருட்டு அவளின் கணவன் அவனின் அனைத்து சக்திகளையும் கொண்டு அந்த கவசத்தை வலிமைப்படுத்தியிருந்தான். அது மட்டுமல்லாமல் அவளையோ அவளின் குரலையோ கேட்க முடியாதபடி மந்திரக்கட்டும் போட்டிருந்தான். ஐயோ ஐயோ, ஏன் இப்படி செய்தீர்கள்? நெஞ்சிலும் வயிற்றிலும் அடித்தபடி அந்த கவசத்தை தன் பலம் கொண்ட மட்டும் தட்டினாள். ஆனால் அவளின் தட்டலுக்கு அந்த கவசம் சிறிதும் அசைந்து கொடுக்கவில்லை. என்ன காரியம் செய்து விட்டீர்கள்? எனக்காக உங்களையே தியாகம் செய்ய முடிவெடுத்து விட்டீர்களா? நீங்கள் இல்லாமல் நான் மட்டும் எப்படி உயிர் வாழ்வேன்? தயவு செய்து இந்த கவசத்தை உடையுங்கள், இல்லை நானே உடைத்து விடுவேன். ஆத்திரத்திலும் ஆவேசத்திலும் அந்த கவசத்தை அவள் அடித்தாள். உணர்ச்சிகளே இல்லாத வியனின் முகத்தில் உகந்திகாவின் கடைசி வார்த்தையில் மெலிதான ஒரு புன்னகை படர்ந்தது. பார்ப்பவர்களுக்கு அவன் சுக்கிரனை பார்த்து சிரிப்பது போல இருக்கும். ஆனால் உகந்திகாவிற்கு தெரியும் அவனின் அந்த சிரிப்பு அவளுக்கானதென்று. உகந்திகா ஒருபுறம் காது கிழியும் அளவிற்கு அலறிக்கொண்டிருக்க சுக்கிரன் வியனை வெறுப்பு உமிழும் பார்வையுடன் அவள் எங்கே என்று கர்ண கொடூரமாய் முழங்கினார். நான் நான் இங்கிருக்கிறேன் அப்பா, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் என்றாள் ஓலமிட்டபடி. வியனோ அவள் எங்கிருக்கிறாள் என்று தெரியாது என்று பொய் கூட சொல்ல முயலவில்லை. பொய்யாக இருந்தாலும் அவளை மறுக்கக்கூடாது என்பது அவனது தீர்மானம். திடீரென்று சுக்கிரனின் கனன்று கொண்டிருந்த பார்வை நாலாபுறமும் சுற்றியது. கர்ண கொடூரமாக, நீ இங்குதான் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னை கண்டுபிடிப்பதற்கு எனக்கு வெகு நேரம் ஆகிவிடாது. நீயாக வந்து சரணடைந்து விட்டால் இவனையாவது உயிருடன் விடுகிறேன். நானே உன்னை கண்டுபிடித்தால் இருவரையும் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் உயிருடன் கொளுத்தி விடுவேன். என் கைகளாலேயே உங்கள் இருவரையும் கொன்று விடுவேன். வெறித்தனமான உக்கிரத்துடன் அந்த இடமே அதிரும்படி முழங்கினார் சுக்கிரன். கிளிஞ்சல்களைப் போன்று துவண்டபடி மண்டியிட்டு அமர்ந்திருந்த அவனது உடல் சுக்கிரனின் வார்த்தைகளில் விரைத்தது. இரத்தம் பாய்ந்த கண்களுடன் கவசத்தின் ஒரு ஓரத்தில் கதறியபடி அமர்ந்திருந்த உகந்திகாவை பார்த்து மறுப்பாய் அவன் தலையசைத்தான். அந்த நேரத்திலும் அவளை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருக்கும் அவனை பார்க்க பற்றி கொண்டு வந்தது அவளுக்கு. இல்லை, நான் வருகிறேன் என்று கூறிக்கொண்டு அவள் எழுந்து நிற்க முயற்சி செய்தவளின் கால்கள் துவண்டு விழுந்தன. சுக்கிரனின் பார்வை அங்கு கிடந்த வியனின் மேல் விழுந்தது. அவனைக் கண்ட சுக்கிரனின் முகம் ஆக்ரோஷத்தில் துடித்தது. உனக்கே நன்கு தெரியும், உன்னை என் மகன் போல, என் மகனை விட அதிகமாய் நேசித்தேன். ஆனால் நீ என் முதுகிலேயே குத்திவிட்டாய். துரோகி! இன்று நீ அனுபவிப்பதற்கு முழு காரணம் அந்த கொடுஞ்சூரிதான். ஈட்டியை எடுத்து வா. சுக்கிரனின் ஆணை அந்த விண்ணை வரை எட்டியது. சுக்கிரனின் வார்த்தை உகந்திகாவின் மனதில் வேறொரு பயத்தை கிளப்ப உகந்திகாவின் பார்வை அவள் தந்தையையும் வியனையும் மாறி மாறி பார்த்தது.
பழுக்க காய்ச்சிய ஈட்டியோடு ஒரு படைவீரன் வியனின் அருகில் வந்து நின்று சுக்கிரனை பணிந்து சென்றான். என்ன நடக்கப் போகிறது என்று அறிந்தவள் துவண்ட கால்களையும் பொருட்படுத்தாமல் ஒரு வெஞ்சினத்துடன் எழுந்து நின்றவள் இல்லை என்று அவள் கதறுவதற்கும் கண்களை குத்து என்று சுக்கிரனின் ஆணையிடுவதற்கும் சரியாயிருந்தது. ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் அந்த பழுக்கு காய்ச்சிய ஈட்டியை அவன் கண்களில் பாய்ச்ச உகந்திகாவின் கூச்சல் அந்த விண்ணை கிழித்தது. அந்த உயிரை கொல்லும் வலியிலும் ஒரு சிறு முனகல் கூட இல்லாமல் அதே நிலையில் இருந்த வியனை பார்த்த உகந்திகாவின் நாடி நரம்பெல்லாம் கொழுந்து விட்டெறியும் கோபமும் வேதனையும் கரைபுரண்டு ஓடியது. கொதித்தெழுந்த கோபத்துடன் வேறு எந்த எண்ணமும் இன்றி சுக்கிரன் நின்றிருந்த திசையை நோக்கி நடந்தாள். இந்த முறை எந்த கவசமும் அவளை தடுக்கவில்லை. அது தடுக்கும் என்ற எண்ணம் கூட அவளுக்கு எழவில்லை. அவளுக்கு இருந்தது ஒரே எண்ணம், அவளின் கணவன் ஆபத்தில் இருக்கிறான், அவனை எப்பாடுபட்டாலும் காப்பாற்றியே தீர வேண்டும் என்பது மட்டும்தான். அவள் ஓடிய வேகத்தில் அவளின் பாதையில் இருந்த அனைத்து வீரர்களும் காற்றில் பறக்கும் தூசி போல அனைத்து திசைகளிலும் தூக்கி வீசி எறியப்பட்டனர். அவள் வியனை அடைந்த கணம் அனைத்தும் கைமீறி போய்விட்டது. வியனின் கண்களிலிருந்து தாரை தாரையாய் ரத்தம் வழிந்தோடியது. அத்தனை சித்திரவதைகளையும் கர்வத்தோடும் பெருமையாகவும் ஏற்றுக்கொண்ட வியனின் உடல் அவள் கவசத்தை விட்டு வெளியே வந்ததை உணர்ந்த மறுகணத்தில் அவன் இவ்வளவு பாடுபட்டது வீணாய்ப் போனதில் அவனின் ஓய்ந்த உடல் சரிந்து விழுந்தது. ஆனால் அது எதுவுமே அவள் கண்களுக்கு படவில்லை. கண்கள் தீக்கங்கு போல கனன்று வெகுண்ட உகந்திகா அவளின் கரத்தை தூக்க சூரியனை மிஞ்சும் அளவிற்கு பளபளத்த தங்கவாள் ஒன்று தோன்றியது. அவள் வாளுக்கு முதலில் பலியானது அவள் கணவனின் கண்களை பிடுங்கியவனைத்தான். அதற்கடுத்து யார் யாரோ வந்தார்கள். யார் என்று அவளுக்கும் தெரியாது, பார்த்து கொண்டிருந்த யாருக்கும் தெரியாது. அவளின் எதிரே வந்தவர்கள் யாவரும் அவளின் ஒரே வாள்வீச்சில் உயிரிழந்து வேரற்ற மரம் போல வீழ்ந்தனர். ஆனால் அவள் வீழ்த்த வீழ்த்த படையின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே சென்றதே ஒழிய குறைந்த பாடாயில்லை. ஆனால் அது எதுவுமே அவளது கவனத்திலும் கருத்திலும் படவில்லை. அவளின் ஒரே குறி அவளின் குடும்பத்தை நாசப்படுத்த வந்த யாரையும் அவள் விடுவதாயில்லை. அது மட்டும்தான் அவளது ஒரே எண்ணம். அந்த கூச்சல் கலைவரத்தில் ஒரு பலவீனமான குரல் அவளை அழைத்தது. யார் என்று அவள் யோசிக்க வேண்டிய தேவையும் இருக்கவில்லை அவளுக்கு. அது அவள் கணவனின் குரல், அவள் வியனின் குரல். இல்லை உகந்திகா, தயவு செய்து கோபத்தை விடு. இதுதான் அவர்களின் திட்டம். உன் சுயத்தை இழக்க வைத்து உன்னை தீய வழிக்கு இழுத்து செல்கிறார்கள். மூச்சிறைக்க வியனின் குரல் அவளின் காதுகளில் தெளிவாக ஒலித்தது. ஒரு வினாடி வியனின் வார்த்தையில் அவனது குரலில் ஸ்தம்பித்து போய் நின்ற இடத்திலேயே உறைந்து போனாள் உகந்திகா. வியன், வியன் என்று புலம்பியபடி சுற்றும் முற்றும் அவளது கண்கள் அலைந்தன. அவளின் கண்ணெட்டும் தூரம் வரை மனித குவியல் மட்டும்தான் அவள் கண்களுக்கு புலப்பட்டது. அவள் ஆயிரக்கணக்கான மக்களை கொன்றிருக்கிறாள். அவளின் குடும்பத்தை காப்பதற்காக பல குடும்பங்களை அவள் ஒரு சிறு யோசனை கூட இல்லாமல் கொன்றிருக்கிறாள். உகந்திகாவின் கண்கள் வாள் பிடித்த தனது கையின் மேல் விழ தனக்கு என்னவாகிவிட்டது, தான் என்ன செய்துவிட்டோம் என்று விளங்க தலையில் அடித்துக்கொண்டு அழுதாள். நிமிடத்தில் தன்னை சுயநிலைக்கு கூட்டி வந்தவனின் நினைவு வர அவளின் கணவனை தேடி அவனை நோக்கி ஓடி அவனை இறுகி கட்டிக்கொண்டாள். நான் வேண்டுமென்றே செய்யவில்லை. அவர்கள் உங்களை உங்களை என்னால் தாங்க முடியவில்லை. உங்களை காயப்படுத்தியவர்களை நான் எப்படி சும்மா விடுவது என்று அவனை மார்போடு இழுத்து அணைத்து அரற்றியபடி கதறி கதறி அழுதாள். அழுத்தமான அடிகளுடன் அவளின் முன்னே வந்து நின்ற சுக்கிரன் வெறுப்புடன், இப்பொழுது புரிகிறதா? தீய சக்திக்கு எவ்வளவுதான் நல்லதை கற்பித்தாலும் அது தீய வழிக்குத்தான் செல்லும் என்றார் இரக்கமின்றி. அவசர அவசரமாக அவள் தந்தையின் மண்டியிட்டு அவள் கணவனுக்கும் அவளின் தந்தைக்கும் இடையில் தன்னை நிறுத்தியபடி அவரை நடுங்கிய கைகளால் கூப்பினாள். அப்பா, தயவு செய்து எங்களை விட்டுவிடுங்கள். திக்கியபடி அவளின் தந்தையை மன்றாடலுடன் கெஞ்சினாள். மொத்த படையும் அவர்கள் இருவரையும் சுற்றியிருந்தது. சுக்கிரனின் பார்வை நன்றாய் தெரியத் தொடங்கியிருந்த அவளின் வயிற்றின் மேல் விழுந்தது. அதைக் கண்ட அவரின் முகத்தில் அருவருப்பு மிண்டியது. அப்பா, தயவு செய்து எங்களை விட்டுவிடுங்கள். நாங்கள் தான் அனைத்தையும் விட்டுவிட்டு தனியாக யாருக்கும் தொந்தரவு தராமல் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் உங்களுக்கு என்மேல் உள்ள வெறுப்பு தீரவில்லையா? என்னை தீய சக்தி தீய சக்தி என்று கூறுகிறீர்களே, என்னால் யாருக்கேனும் தீங்கு வந்திருக்கிறதா? என்னை இந்த நிலைமைக்கு இழுத்து வந்தது யார்? தவறே செய்யாமல் எத்தனை முறைதான் தண்டனை அனுபவிப்பது? தண்டனை எனக்கு நீங்கள் கொடுத்திருந்தால் கூட என்னால் ஏற்றுக்கொண்டிருக்க முடியும். ஆனால் நீங்கள் தண்டனை கொடுத்தது வியனுக்கு. என்னை உயிருக்கு உயிராய் காதலித்ததை தவிர வேறு எந்த தவறை அவர் செய்தார்? தன் தந்தையை கெஞ்சிய கண்கள் தனது கணவனை வலியுடன் நோக்கியது. இன்னமும் அருவியாய் ரத்தம் கொட்டிக் கொண்டிருந்த அவனது கண்களை மென்மையாய் துடைத்தாள். வலிக்கிறதா? அனாவசியமான கேள்விதான். ஆனால் என்ன கேட்பதென்று அவளுக்கு தெரியவில்லை. அவளின் கேள்விக்கு அந்த நிலையிலும் இல்லை என்பது போல தலையசைத்துவிட்டு தட்டுத்தடுமாறி அவனது கைகளால் அவளின் கன்னத்தை வருடினான். அந்த இருவரின் செயல்களைக் கண்ட சுக்கிரனுக்கு குமட்டிக் கொண்டு வந்தது. நச்சு பாம்பு எங்கு வாழ்ந்தாலும் அது ஆபத்துதான். அதை கொல்வது மட்டும்தான் ஒரே தீர்வு. நான் அதைத்தான் செய்கிறேன் என்றார் சிறிது மனிதாபிமானம் இல்லாமல். கண்களில் நிற்காமல் வடிந்த கண்ணீரை ஒரு ஆத்திரத்துடன் துடைத்தெறிந்துவிட்டு அவளின் தந்தையை நேருக்கு நேராக பார்த்தபடி, சரி, என் உயிர்தானே வேண்டும், தாராளமாக தருகிறேன். ஆனால் என் கணவனையும் என் குழந்தையையும் மட்டும் விட்டுவிடுங்கள் என்றாள். உன் குழந்தை? அந்த இடமே அதிரும்படி பயங்கரமாக சிரித்துவிட்டு, தீய சக்தியான உன் வாரிசு இந்த உலகத்தில் பிறப்பதற்கு கூட விடமாட்டேன் என்று கூறிய மறுநொடி சுக்கிரன் தன் மொத்த சக்தியையும் பயன்படுத்தி மந்திர உச்சாடனம் செய்ய ஒரு விதமான ஒளி அவளின் வயிற்றை நோக்கிச் சென்றது. அவர் என்ன செய்கிறார் என்பது விளங்கும் முன் ஆறு மாத குழந்தையாய் அவளின் வயிற்றிலிருந்த அவளின் குழந்தையை ரத்தம் சொட்ட சொட்ட அவளின் வயிற்றிலிருந்து வெளியே இழுத்தார். கண்ணிமைக்கும் நொடியில் அவளின் வெறுமையான வயிற்றை பிடித்தவாறு வலியில் தரையில் புரண்டாள் உகந்திகா. ஐயோ அம்மா, வலிக்கிறது, என் குழந்தை!
அவளின் வலியும் கோபமும் கொண்ட அலறல் அந்த காடு முழுவதும் எதிரொலித்தது. வியனால் பார்க்க முடியாமல் போனாலும் அவளின் வேதனை கதறலில் என்ன நடக்கிறது என்று உணர முடிந்தது அவனால். சீ, இப்படியும் ஒரு மனிதரா என்று அவரை நோக்கி தன் பலம் கொண்ட மட்டும் பாய்ந்தவனால் சில மந்திரக்கட்டுகளை உடைக்க முடிந்ததே ஒழிய மற்ற மந்திரக்கட்டுக்கள் இறுக்கி அவனது எஞ்சியிருந்த உடலை பதம் பார்க்க அந்த வலியையும் வேதனையையும் பொருட்படுத்தாமல் சுக்கிரனை நோக்கி பாய்ந்தான். ஆனால் ஒரு சிறு விலகலில் பொத்தென்று தரையில் விழுந்தான் வியன். விழுந்த வியனைக் கண்ட சுக்கிரனின் முகத்தில் ஒரு திருப்தி புன்னகை படர்ந்தது. என் குழந்தை என்று புலம்பியபடி தன் சக்தியால் சுக்கிரனை தடுக்க ஒரு கையால் தனது வயிற்றை பிடித்தபடி மற்றொரு கையால் மந்திரத்தை உச்சரிக்க முயன்றவளுக்கு அவளின் சக்தியும் அந்த வேளையில் கை கொடுக்கவில்லை. அவள் வயிற்றிலிருந்து அவளின் கருவை எடுத்தது அவளின் உடல் உள்ளம் அனைத்தையும் பலவீனப்படுத்தியதோடு அவளின் சக்தியையும் பெரிதாக பாதித்திருந்தது. அனைத்து வலியையும் வேதனையையும் பொறுத்து கொண்டு ஆங்காரத்துடன் எழுந்து நிற்க முயன்றவள் நிற்க முடியாமல் கீழே துவண்டு விழுந்தாள். அவர்கள் இருவரின் அந்த வேதனையை காண காண சுக்கிரனின் மனதில் ஒருவித வெறி தோன்றியது. எத்தனை காலமாய் ஏமாற்றியிருக்கிறார்கள்! மனதில் வக்ரம் மிக பார் பார், உன் அம்சம் எரிகிறது பார், ஒருவித குரூர திருப்தியுடன் கூறிக்கொண்டிருந்தவரின் கழுத்தை எங்கிருந்தோ எழுந்த வியன் தனது பலம் கொண்ட மட்டும் பட்டென்று நெரித்தான். அந்த திடீர் தாக்குதலில் சற்று அதிர்ந்த போதும் நிமிடத்தில் தன்னை சுதாரித்துக் கொண்டு ஒரு சிறு கையசைவில் ஒரு புறமாய் காற்றில் தூக்கி வீசி எறியப்பட்டான் வியன். அவளின் கண்முன்னே அவளின் குழந்தை எரிந்து சாம்பலாவதை பார்த்த உகந்திகாவின் உள்ளத்தில் வெறித்தனமான ஒரு கோபம் பொங்கி எழுந்தது. வெறுப்பும் ஆக்ரோஷமும் அவளது ஒவ்வொரு அணுவிலும் பொங்கி பெருகி ஓடியது. என் குழந்தை என்று ஓவென்று கதறியபடி ஓங்கி அந்த பூமியை மிதித்து எழுந்தாள் உகந்திகா. மறுநொடி அவளின் அந்த ஒரு அசைவில் அந்த பூமியே அதிர்ந்தது. அடுத்தடுத்த கணம் அவள் கையில் யார் கிடைத்தாலும் அவர்களை பீத்தெறிந்தாள். அவள் வழியில் வந்தவர்கள் தலையை இழந்தனர். அவளைக் கண்டு ஓடியவர்களை துரத்தி பிடித்துக் கொன்றாள். அடுத்து என்ன நடந்தது என்று அவளுக்கும் தெரியாது. கட்டுக்கடங்காத சூறைக்காற்றைப் போல அனைத்து திசைகளிலும் சுழன்று சுழன்று அடித்தாள். நிமிடத்தில் மூழ்கடிக்கும் பேரலை போல கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் இருந்த அனைவரையும் துவம்சம் செய்தாள். அவளின் கோபமும் ஆவேசமும் நொடிக்கு நொடி வளர்ந்து கொண்டே சென்றது. அதற்கு மேல் கொல்வதற்கு அங்கு யாரும் இல்லை என்ற பிறகுதான் அவளின் கோபம் கொஞ்சம் தணிந்தது. அவள் திரும்பிய பக்கம் எல்லாம் இரத்த வெள்ளம் ஓடியது. அதை பற்றி அவள் கவலையும் படவில்லை. இதை மட்டும் சில கணங்களுக்கு முன் அவள் செய்திருந்தால் அவள் கணவனையும் அவள் குழந்தையையும் அவள் காப்பாற்றியிருக்க முடியுமே. வற்றி ஒட்டி போயிருந்த அவளது வயிற்றை தடவிய மறுகணம் ஆங்காரமாய் மீண்டும் கோபம் பொங்கியது. இனி ஒருவரையும் விடக்கூடாது, அனைத்து மக்களையும் கொன்றே தீருவேன் என்று புறப்பட்ட அவளுக்கு அவளின் கணவன் ஞாபகம் வந்தது. சுற்றி கிடந்த பிணக்கூட்டத்தில் அவளின் கணவனை பித்து பிடித்தது போல தேடினாள். ஆனால் அவளுக்கு கிடைத்தது அவனது உயிரற்ற சடலம்தான். அந்த மனித குவியல்களுக்கு அடியில் பிணங்களோடு பிணமாக அவன் கிடந்தான். அவளின் கோபக் கொந்தளிப்பில் அவள் யாரையும் விடவில்லை. அவளின் கணவனையும் விட்டு வைக்கவில்லை, தந்தையையும் விட்டு வைக்கவில்லை. ஒரு கணம் என்ன செய்து விட்டோம் என்பது மனதில் உரைக்க பொத்தென்று அவள் கணவனின் உயிரற்ற உடலின் அருகில் விழுந்தாள்.
அவனை தன் கைகளில் ஏந்தியபடி அவனின் முகத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். இல்லை, உங்களுக்கு ஒன்றுமாக விடமாட்டேன். அவனின் உடலை தன் உடலோடு இணைத்து தாளாட்டியவள் தன் சக்தியை அனைத்தும் திரட்டி அவனுக்கு உயிர் கொடுக்க முனைந்தாள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. மீண்டும் மீண்டும் முயன்றாள். ஆனால் எத்தனை முறை முயன்ற பின்னும் அவன் உடலில் ஒரு சிறு அசைவு கூட வரவில்லை. அதற்கு மேல் செய்வதொன்றும் அறியாமல் அவனின் முகத்தை பார்த்தபடி பல மணி நேரம் சிலை போல அமர்ந்திருந்தாள். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள இந்த உலகில் அவளுக்கென்று யாருமே இல்லை. அவளின் கணவனும் குழந்தையும் இருவரும் அவளை விட்டுவிட்டு சென்றனர். தந்தை அருவருப்புடன் திரும்பி அவரின் உடலை பார்த்த உகந்திகாவிற்கு வெறுப்பும் குமட்டலும் தான் வந்தது. இவர் மட்டும் அவர்களை துரத்தாமல் இருந்திருந்தால் யாருக்கும் கஷ்டம் கொடுக்காமல் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். அல்லது அவளின் மன்றாடலுக்கு அவர் மட்டும் செவி சாய்த்திருந்தால் அவளின் கணவனும் குழந்தையுமாவது மிஞ்சியிருப்பார்கள். ஆனால் இவரின் பிடிவாதம் அனைத்தையும் அழித்துவிட்டது. ஆனால் எதற்கும் வழி கொடுக்காமல் கடைசியில் அவளை தீய வழிக்கு செல்ல வைத்து விட்டாரே. உகந்திகாவின் வெற்று பார்வை மீண்டும் அவளின் கணவனின் முகம் மேல் விழுந்தது. இதற்கு மேல் வாழ்வதற்கென்று ஒன்றும் இல்லை என்று முடிவெடுத்தவள் இருந்த இடத்திலேயே சில கணம் தியானம் செய்யத் தொடங்கினாள். அடுத்த சில வினாடிகளில் அவளின் உயிரற்ற உடல் அவளின் கணவனின் கைகளை பிடித்தபடி மண்ணில் விழுந்தது. ஒரு தலை சிலுப்பலுடன் அவளின் நினைவில் ஓடிய அந்த கொடூர வாழ்க்கையை பாதையிலிருந்து வெளியே வந்தாள் உகந்திகா. அந்த சம்பவங்களை நினைக்கும் போதே அவளது உடலில் ஒருவித குளிர் பரவியது. அவளையும் அறியாமல் அவளது கைகள் அவளது வெற்று வயிற்றை தடவியது. அவளின் பிறக்காத குழந்தையை எண்ணி கண்களை கரித்து கொண்டு வந்த கண்ணீரை கன்னத்தில் வடியவிட்டாள். எத்தனை கனவுகள், எத்தனை ஆசைகள் பிறக்காத அவர்களின் அந்த குழந்தையை பற்றி நினைக்கும் போதே நெஞ்சை ஏதோ அழுத்துவது போல அவளுக்கு வலித்தது. அவள் குழந்தையின் மரணத்திற்கு காரணமாயிருந்த அவளின் தந்தையை நினைக்கும் போது அவரால் அவள் பட்ட வேதனையும் கோபமும் பொங்கி எழுந்தது. அப்பொழுதும் அவளுக்கு உடல் முழுவதும் திராவகத்தை ஊற்றியது போல இருந்தது. இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு நான் என் தந்தையிடம் சரணடைவதே உத்தமம் என்று எண்ணினாள். வியன் திடுமென்று அவளுக்கு வியனின் நினைவு வர அவனை அப்பொழுது பார்த்தே ஆக வேண்டும் என்ற உந்துதல் அதிகமாகியது. அவனுக்கு எதுவும் ஆகியிருக்காது என்று தெரிந்திருந்த போதும் அதை அவளின் கண்ணால் கண்டுவிட வேண்டும் என்ற ஒரு தவிப்பு அவளை பாடாய்ப்படுத்தியது. அவரை பார்த்து அவர் நலமாக இருக்கிறாரா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை கட்டுக்கடங்காமல் அவளை அவனின் புறமாய் தள்ள, வியன் அறியாதபடி மெல்ல ஓசையின்றி அடியெடுத்து வைத்து அவளின் அறையை விட்டு வெளியே சென்றாள். ஆனால் அவள் அறையை விட்டு வெளியேறிய நொடி அந்த பாறையின் மேல் அமர்ந்திருந்த வியன் வைத்த கண் வாங்காமல் அவளின் அறையை பார்த்து கொண்டிருந்தான். தாகமாயிருந்தது. வியனை அங்கு எதிர்பார்க்காத உகந்திகா ஏதோ ஒரு காரணம் சொல்ல வேண்டும் என்று ஒன்றை கூறிவிட்டு மீண்டும் அறைக்குள் செல்ல முயன்றாள். ஆனால் அவளை கண்டவுடன் பாறையிலிருந்து குதித்து அவளை நோக்கி விரைந்த வியன் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவளை கட்டியணைத்தான். கண்ணம்மா, என்னை மன்னித்து விடு. என்னால் எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டது. நீ அனுபவித்த வலி கொஞ்சம் நஞ்சமல்ல. என்னை மன்னித்து விடு. கடைசியில் உன்னையும் என்னால் காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. இறுக்கி இணைத்த அவனது உடல் மௌனமாய் குலுங்கியது.
மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.